Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட சண்டே ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப க்ளவுடியாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ரொம்பவே வந்து குளிராக தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து கொஞ்சம் குளிராக தான் இருக்கும். பட் என்னமோ இந்த டைம் தான் வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான குளிராக இருக்குது. ஸோ ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருந்தது. காலையிலே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காரசாரமாக வந்து இட்லியும் காளான் குருமாவும் தான் எனக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அம்மா வந்து காளான் குருமா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிலே வந்து சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் வந்து ஒரு 3லேருந்து 4 அளவுக்கு முந்திரி சேர்த்துட்டு புதினா சேர்த்துடலாம். அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ப்ளஸ் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டையும் ஈவனாக எடுத்து சேர்த்துருக்காங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். இன்றைக்கி வந்து நாட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு அம்மா சேர்த்துருக்காங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைனலாக நம்ம தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து ஸ்டவ் ஆன்ல இருந்து வதக்கணுங்கிறது இல்லை. தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வந்து வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நான் வந்து வச்சுட்டு ஸோ ஆறிட்டு இருக்கட்டும். இன்னும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஊற்றி வைக்கணும். ஸோ சாரிங்க, பக்கத்தில் காக்கா கத்திட்டே இருக்குது, டிஸ்டர்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், சாரி. இப்போ நம்ம கையோட இட்லி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இந்த பக்கம் வெந்துட்டுருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறனால ஹஸ்பண்ட் வந்து ஒரு 10 o'clock அப்படி தான் போவாங்க. பட் தம்பிக்கு வந்து டைம் வந்து எப்போவுமே மாறாது. அவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் லீவு. மற்ற எல்லா நாளுமே வந்து இதே ரொட்டீன் தான் இருக்கும். அவங்க கிளம்புறதுக்குள்ளே நம்ம வந்து குருமா நம்ம வச்சாகணும். ஸோ இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நான் வந்து மசாலாஸ் வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் கையோட அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அம்மா வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து சூடானதுக்கப்புறம் கிராம்பு சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்காங்க.
ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ இது எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழை ப்ளஸ் வந்து கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கி விட்டுக்கலாம். ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வதக்க மாட்டாங்க. அந்த மாதிரி போர்ஷன் வந்து பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். வெங்காயம் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இதையும் தனியாக அதையும் தனியாக ஒரே பாத்திரத்தில் வதக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சைஸ் மீடியம் நாட்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கும் போது நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அம்மா வந்து அந்த பக்கம் வந்து வதங்கிட்டு இருக்காங்க, வதக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து வெந்துருச்சு. ஸோ அதை கையோடு நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கத்தில் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் கத்திட்டே இருக்கா, ஸோ அதனால கொஞ்சம் வந்து அப்பப்போ அப்படியே டிஸ்டர்ப் ஆகிடுது, சாரி. இட்லி வந்து இந்த பக்கம் வந்து ஒரு ஈடு வந்து எடுத்தாச்சு. ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஈடு நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து வெந்துட்டுருக்கும். அதுக்குள்ளே அம்மா வந்து குழம்பு ரெடி பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து ரேசன் அரிசி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி என்ன ரேஷியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நிறைய விலாகில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துருக்காங்க அம்மா. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த பச்சை ஸ்மெல்லாம் வந்து நல்லா போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணது தான். சேர்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம மசாலாஸ் வணக்கி அரைச்சோம் இல்லையா, இப்போ அந்த பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ கையோட வந்துட்டு நம்ம காளானும் சேர்த்துக்கலாம். அந்த காளானும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதை சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து உருளைக்கிழங்கு வந்து அந்த தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு போதும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்து செக் பண்ணி போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஃப்ளேவர் வந்து ஓரளவுக்கு வந்து அதுலேருந்து போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து இந்த மாதிரி மசாலாஸ்லேயே வந்து சேர்ந்து வேகும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்கம்மா.
இப்போ நமக்கு வந்து அந்த கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மசாலா அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதே பவுலே நல்லா கழுவி தண்ணியை சேர்த்துக்கிறாங்க. எதுக்கு அந்த மசாலாஸை வேஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நம்ம அதே பாத்திரத்துலேயே அலசிட்டு தண்ணி சேர்த்துடலாம். சாரிங்க, நான் அப்பார்ட்மெண்ட்டில் தானே இருக்கேன், இந்த மாதிரி வாய்ஸ்லாம் வந்து இக்னோர் பண்ண முடியாது, சாரி மன்னிச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு நல்ல காரசாரமாக தூக்கலாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இறக்கி வச்சுட்டு கையோட தம்பிக்கு வந்து இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து தயிர் சாதமும் இந்த காளான் கிரேவியும் தான் கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா வந்து சின்னதாக நார்மலாக எப்பவும் நம்ம தாளிப்பு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி கடுகுளுந்த பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தம்பிக்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு மட்டும் அளவாக வந்து சேர்த்துக்கிறாங்க அம்மா. நம்ம வெங்காயம் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். பட் இன்றைக்கி காளான் மசாலா தான் நம்ம சைடிஷாக கொடுக்க போகிறோங்கிறதுனால சாப்பாடு வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம்லாம் வந்து எதுவுமே சேர்க்கல. இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லோ ஃப்ளேமில் வச்சு சாப்பாடை வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் அதே பாத்திரத்துலேயே நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி தயிர் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகாதுன்னு வந்து அம்மா சொன்னாங்க. பட் ஆல்மோஸ்ட் எல்லாமே அப்படி தான் ரெடி பண்ணுவோம். பட் அவங்களும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க, பார்ப்போம். ஸோ தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா தம்பிக்கு டிஃபனுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ காலையில் எங்களுக்கு வந்துட்டு இட்லியும் காளான் குருமாவும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு இன்னும் அடுத்தடுத்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அஸ் யூஷுவல் எப்பவும் போல் மதியத்துக்கும் சேர்த்தே வந்து குருமா வச்சுட்டோம். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து நைட்டு வந்து மீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காலையில் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணியாச்சு. நான் வந்து நேற்றே வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நாளைக்கு இட்லி தோசை மீன் குழம்பு அப்படிங்கிறனால மொதல் நாளே இந்த இட்லி தோசை இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா மீன் குழம்புக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிறனால நான் வந்து மாவெல்லாம் நேற்றே வந்து ஆட்டிட்டேன். அதே மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் கொஞ்சம் இருந்தது. ஸோ வந்து இந்த வாரம் வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் கொஞ்சம் கம்மி தான் எனக்கு. ஸோ நான் வந்து ரேசன் அரிசியில் தான் நான் இட்லி போடுறேன்னு சொன்னேன் இல்லையா, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ காளான் குருமாக்கும் இந்த இட்லிக்கும் இந்த கிளைமேட்டுக்கு வந்து செம தூக்கலாக இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியானம் அதே குழம்பு தான். ஸோ அப்புறம் வந்து ரசம் வச்சுருந்தோம். அப்புறம் பக்கத்தில் ஃப்ரெண்டு வந்து காடை கறி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட வச்சுட்டு லன்ச் முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து பாருங்கள் கரெக்டாக வந்து ஒரு 5 o'clock கிட்ட தான் ஆகுது. பட் கிளைமேட் வந்து வேறு லெவலாக சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clockே வந்து நல்லா குளிர ஆரம்பிச்சிருது கோயம்புத்தூரில். ஸோ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள்.
மத்தியானம் காய வச்சுச்சு. கொஞ்ச நேரம்.
இன்னும் இதுக்கிடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, அந்த மாதிரி வேலை தான். டிஃப்ரெண்ட்டாலாம் எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப நார்மலான ஒரு டே தான். நைட் வந்துட்டு தோசை, மீன் குழம்பு, அப்புறம் வந்து மீன் ஃப்ரை. ஸோ இதுதான் வந்து பிளான் பண்ணியிருந்தது. ஹஸ்பண்ட் தான் வந்து மீன் குழம்பு வந்து எனக்கு வச்சிட்ருக்காங்க. ஸோ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெந்தயம், சீரகம், அப்புறம் வந்து மிளகு. ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. சின்ன வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் வந்தே போட்டால் நல்லாயிருக்கும், அதுவே போதும் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து வரமல்லி சேர்த்துக்கிறாங்க. மல்லி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, மல்லி விதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த பக்கம் வதக்கிட்டு இருந்தேன். ஸோ அது அந்த பக்கம் வந்து ஹஸ்பண்ட் வந்து மீன் ஃப்ரைக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து நான் இன்னொரு நாளைக்கு நான் வந்து கவர் பண்ணுறேன். இப்போ ஏன்னா ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு இல்லையா. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குவோம் இல்லையா மீன் குழம்பு மசாலா, ஸோ அந்த மசாலா தான் சேர்த்துருக்காங்க. எனக்கு டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவுமே இல்லை. ஸோ நார்மலாக அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் அந்த மீன் குழம்பு மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்குனதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு அதே சூட்டில் விட்டால் போதும். நமக்கு வந்து தனியாலாம் வதக்கணுங்கிறது இல்லை. அதே சூட்டில் வந்து தேங்காய் பூ வந்து லைட்டாக வந்து சூடாயிரும். ஸோ அதுவே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது இந்த பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுற கேப்பில் ஹஸ்பண்ட் வந்து அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் மேரினேட் பண்ணிட்டாங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து எல்லாத்தையும் மேரினேட் பண்ணிட்டாங்க. இப்போ கையோட அதையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ஒவ்வொரு முறையும் திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த பாத்திரம் யூஸ் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கேன், இந்த டெஃப்லான் கோட்டிங் போட்ட பாத்திரம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பட் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லைங்கிறனால நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக இந்த பாத்திரத்தை வந்து மாற்றணும்னு தான் இருக்கேன். கம்பல்சரி வந்து இந்த பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணும்போது கேன்சருக்கு வந்து சீக்கிரம் வந்து வழி கிடச்சிருது அப்படிங்கிற மாதிரி இப்போது ரீசெண்ட் டேஸில் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இது நல்ல விஷயம் இல்லை, தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து மீன் ஃப்ரை வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்ருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து அந்த பக்கம் கையோடு நம்ம தோசை ஊற்றிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ குழம்பு தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துடலாம். ஸோ கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு தான் வந்து சேர்த்துக்கிறாங்க. கடுகு வந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் இந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன சேர்க்கணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க, வரமிளகாய் சேர்த்துருக்காங்க, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இது வந்து லைட்டாக வதங்கட்டும். அதே மாதிரி டிஃப்லான் கோட்டிங் போட்டு நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சில்வர் கரண்டிலாம் நம்ம போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து அந்த ஸ்க்ராச்சஸ் விழுகும்போது அந்த டெஃப்லான் வந்து நம்ம செய்கிற சாப்பாடு கூட மிக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உட்கரண்டி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினா போதும்னு சொன்னாங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி அந்த மசாலா அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, தேங்காய்லாம் அரைச்சோம்ல, இப்போ அந்த மசாலாஸ் வந்து ஃபைனலாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு வந்து நமக்கு என்ன பதம் தேவைன்னு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரம், உப்பு இது எல்லாத்தையும் நம்ம சரியாக வந்து செக் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறாங்க, அப்புறம் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மீன் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து சொன்னோம் இல்லையா, அந்த குழம்பு மசாலா தான் நான் வந்து சேர்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதே மசாலா வந்து கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸோ லைட்டாக ஒரு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ தேர்ட் டைம் வந்து பார்க்கும்போது லைட்டாக வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து அதிகம் சேர்க்க வேண்டாம். ஸோ மைல்டான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு 10 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சிம்பிளான மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. அப்புறம் வந்து அந்த பக்கம் நான் தோசை கையோடு நான் வறுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான சூப்பரான டின்னர் வந்து ரெடி. மீன் வந்து போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த பக்கம் வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அஸ் யூஷுவல் எப்பவும் போல் பாத்திரம் விளக்குறது. ஸோ ஒரு மைல்டான க்ளீனிங் வந்து இருக்கும், அவ்வளோதான். ஓகே கைஸ், இந்த vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you, bye.